இவ்வாண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை கேபிள் திருட்டு காரணமாக ஆயிரத்து முன்னூறு மணி நேரத்திற்கும் மேலாக ரயில் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. பேரா மற்றும் சிலாங்கூர் ஆகிய இடங்களில் மொத்தம் நூற்று நான்கு கேபிள் திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் அதிக எண்ணிக்கையிலான வழக்குகளும் பதிவாகியுள்ளன. கெடா, நெகிரி செம்பிலான், பினாங்கு, பகாங் மற்றும் கோலாலம்பூர் ஆகியவை பாதிக்கப்பட்ட பிற மாநிலங்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கேபிள் திருட்டு சம்பவங்கள் ரயில் இயக்கங்களை கட்டுப்படுத்தும் கேடிஎம்பியின் சமிக்ஞை அமைப்பை சீர்குலைத்து செயல்பாட்டு தாமதங்களையும் பயணிகளுக்கு சிரமத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்த தாமதங்கள் இடிஎஸ் சேவைகளுக்கு ஐநூற்று அறுபத்தி இரண்டு மணி நேரமும் கேடிஎம் கம்யூட்டர் சேவைகளுக்கு எழுநூற்று நாற்பத்தி ஒரு மணி நேரமும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நகரங்களுக்கு இடையேயான ரயில்களுக்கு எந்தவித தாமதமும் இல்லை என்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.